ஹாய், வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான எஸ்எம்எல் கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. பதினாலுக்கு பதினாலு கரூரில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தரமாக இருந்துச்சுங்க. பெயிண்டிங்கு, அந்த லுக் வைஸாக இருக்கட்டும், வண்டி மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், இன்னும் வண்டி ஓனர் பக்காவாக வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணாவது ஓனரில் இருக்குங்க. பெயிண்டிங் மூலமே ஒரு ஸ்டாண்டர்ட் கலரில் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருந்தது அது எல்லாமேவும். வண்டியில் அதே மாதிரி ஒரு சின்ன வேலை கூட கிடையாதுன்னா எல்லாத்தையும் பக்காவாக பார்த்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். மேலுமே அதுக்கேற்ற மாதிரியே தாங்க இருந்துச்சு வண்டி. எல்லாமே பக்காவாக நீட்டாக வச்சுருக்கிறாங்க. அண்டர் சேஸ் வேலை முதற்கொண்டு எல்லா வேலையுமே ரீசெண்டாக பார்த்துருக்கோம். எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்திங்கன்னா ஒன் இயரும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் இயரும் லைவில் தானே இருக்குன்னா. அதே மாதிரி டேக்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுன்றதுனால. அதே மாதிரி வண்டி வந்து இன்டீரியர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் நீங்கள் வண்டிக்கு உள்ளே பார்க்குற இன்டீரியர் தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. சரௌண்டிங் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி கொடுத்துருக்குறாரு. வண்டி மூலமே பக்காவாக வண்டி ஓனர் மெயின்டைன் பண்ணியிருந்தார். எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இது டிவிக்கு கீழே ஃப்ளோர் ஃபுல்லாக மேட்டு போட்டிருக்கிறாங்க. நீட்டாக இருந்துச்சுங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அந்தியூர் தான் வரணும். இந்த வண்டியோட அதே மாதிரி டயர் கண்டிஷன் சொல்லியே ஆகணும். டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னால் புது டயர்னா ரேடியல்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டாக தானே வாங்கி மாற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மேலும் இதே மாதிரி உங்களுக்கு கோச் பற்றின அப்டேட்ஸ் வேணால் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி நாலு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க நேரில் போய் பார்த்து பேசுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கலாம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது.